மாமாஜி இந்த பழவற்ற 10 பாத்திரம் தேய்ச்சி என்னது பண்டுகம் பார்த்து சம்பளம் வாங்கி சாப்பிடணும்னு பாய் வீட்டு பிள்ளைகளுக்கு அதெல்லாம் பேச வேணாம். விடு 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 விடு.
அவனை தூக்கி நீ பிளாக் பண்ணலாம், செருப்பாலே ஒரு அடி கொடுக்கணும். பழ வெட்டுறேன்னு அவன் கேட்பேன், நீ இழிச்சுக்கிட்டு படிப்பியா?
எனக்கு எதுக்கு பழ வெட்டுறேன்னு கேட்கல,
இதே பல பேத்துக்கிட்ட படுத்தவன் சொல்லி போட்டிருந்தா மட்டும் அப்படியே தூக்கி பிளாக் பண்றான் என்ன?
பழ வெட்டுறேன்னு கேட்கலப்பா, பழ வெட்டுறேன்னு கேட்கல. பல வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சவங்க, பல வீட்டில் பல வெட்டுறேன்னு சொல்லலை, பல வீட்டுலன்டா.
நீ வாயே பேசுவான், நான் பார்த்துக்கிறேன். போடா பழ வெட்டுறேன், உன்னைய தான் நான் சொன்னேன்.
யாரை சொல்கிற?
ஏன் அவனை பிளாக் பண்ணா அவனுக்கு என்ன நட்டமயிராகுதா உனக்கு?
என்ன
எப்படி என்னைய பேசுறவனை நீ இழிச்சுக்கிட்டு படிப்பியா?
இந்த இரு, அடுத்து அவன் கமெண்ட் போடுவேன், பிளாக்ல போடுறேன். டேய் இங்கே வாடா, அவன் பேர் என்னடா?
அப்படியே இழிச்சுக்கிட்டு படிப்பேன், நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ அந்த கமெண்ட் போட்டவன் யாரா அவன்?
எச்ச பொறுக்கி, அது ஒரு பொறுக்கி, நீ ஒரு ஊர் பொறுக்கி, அது ஒரு நாடு பொறுக்கி.
எச்ச பிடிக்க நீ இப்போ யாரை சொன்ன? என்ன நீ பாட்டுக்கு சகட்டு மணிக்கு திட்டிக்கிட்டே இருக்க?
அப்புறம் என்னடா வேணா தூக்கி பிளாக் பண்ற, என்னடா இழிச்சுக்கிட்டு படிக்கிற? பழ வெட்டுற, 10 பத்திரம் வைக்கிறேன், ஒத்து பாய்க்கிற தைக்கிறேன்னு.
அவன் பழ வெட்டுறேன்னு போடல.
பல பேர்த்துக்கிட்ட போயிட்டு வந்த வீட்டு வேலை பார்க்கும்போது எல்லாம் அசிங்கமா தெரியலையா? உன் அத்தை மகளுக்கு வேண்டாம், தேவையில்லாம அந்த பிள்ளைகளை உள்ள இழுத்துறாத. அப்புறம் நான் வேற மாதிரி பேசி போடுவேன், கடுப்பாயிருவேன் நான். இழுச்சுக்கிட்டு படிக்கிறேன் அப்பதான் வெக்காங்கட்டா பையன். மொகரை பாரு, மொகரைய அவ்வளோ இழிச்சு கிடக்குதான் உனக்கு என்னைய பத்தி பேசினா. வாடா வாங்கடா போ வாங்கடா. மொத்தா இழுத்து வச்சு அறுத்து கூறு போட்டு போடுவேன் நினைச்சுக்க.
இப்போ ஓ லைவ் மாதிரி கத்தாதப்பா, எனக்கு கடுப்பாக வருது.
என்ன கத்தாத? அது எப்படி அவன் மட்டும் அவங்ககிட்ட போனா இவங்கிட்ட போனான்னு சொன்னா மட்டும் அப்படியே ஹி ஹி அப்படியே சத்தம் நான் பிளாக் பண்ற.
நான் லைவை கூட கட் பண்ணிட்டு போயிடுறேன்.
என்னைய பேசினா மட்டும் அப்படியே இழுச்சுக்கிட்டு படிக்கிற. நீ காசு கொடுத்தா எல்லாத்துக்கும் வாயை முடிக்கிட்டு பேசாம இருக்கணுமா? உன்னை இதே மாதிரி இப்போ புரோக்கர் பையன் மாமா பையன் கூட்டி கொடுத்தவன் சொல்லட்டும், இழுச்சுக்கிட்டு படி பாப்பான். இனி வா, உனக்கு என்ன என்கிட்ட எவனா கமாண்ட் போடுறேன்னா இழுச்சுக்கிட்டு படிக்கிறேன் உன்னை, இரு, உன்னை வச்சு செய்யற இரு.
ஓ, நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் தின்றதை தான் தின்னும். கடைசியில் உனக்கு ஆப்பு வப்பா பாரு மாமா. நாங்களும் மதுரையில் தான் இருப்போம், அன்று தெரியும். நாயை குளிப்பாட்டி நடுவில் வச்சது என் தப்பு தான்டா, விடுங்கடா. அதுக்கு தான் அழுந்திக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண சொல்கிறீங்க? என்னால் மெல்லவும் முடியாமல், முழுகவும் முடியாமல், போகவும் முடியாமல், வரவும் முடியாமல் இந்த ஒரு கேவலமான கேடுகட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா பாவம், நாயை குளிப்பாட்டி நடுவில் வச்சான்.
என்னைய மாதிரி வந்து யாரும் வாழ்ந்துடாதீங்க.
ஊர் மேலே போனதை குளிச்சு நடு வீட்டுல வைக்கல.
கேரு, நீ தேவையில்லாமல் அவளையே பேசுகிறத நிப்பாட்டு.
ஆமா
உன்னைய நான் பேசுனா என்னைய நீ பேசு.
ஐயா வாயை மூடிட்டு போ சும்மா.
சும்மா எப்போ பார்த்தாலும் ஏன் உனக்கு என்ன வேற? அவன் மூத்திரத்தை குடிக்காருன்னா சும்மா இருக்க முடியாதா?
ஏன் அவளை விட ஒண்ணு எவ்வளவு இங்க கேடு கட்டு போகல, புரியுதா?
யாரு? நீ தான் கேடு கட்டு சிங்கப்பூர் அங்கங்கன்னு சுற்றிட்டு வந்தவன் தான்.
சிங்கப்பூர் போட்ட போனவனை வாங்கி தின்னவன் நீ யாரு?
நல்லவளா? யாரு? ஒரு டீவை கொடுத்துட்டு ஒரு பல வருஷம் சொல்லுவியா?
ஒரு டீவு கொடுத்தாலும் ஒருத்தட்ட படுத்த காசு தானே, அப்ப அதுக்கு பேர் என்ன?
எதுக்கு? அதுக்கு பதிலாக தான் இந்த பல.
நீ கோடி ரூபா கொடுத்தாலும் படுத்த காசு வாங்கி தின்னி இல்ல, நல்லா மொச்சு பொச்சுக்குன்னு கொரோனா டயத்துல.
சரி, இப்போ நான் லைவ் போடவா கட் பண்ணிட்டு போவா? கட் பண்ணிடவா?
அப்ப வாயை மூடிக்கிட்டு பேசணும்.
என்ன வாயை மூடிட்டு?
அவன் கமெண்ட்
நான் ஓராச்சியம்மா, நீ இவ்வளோ நேரம் லைவ் போட்டீங்களா 9 மணிக்கு?
சரி, ஏன் உங்க அம்மா வீட்டுல உட்காந்து அவ உட்காந்து ராஜ்யம் பண்ணும்போது வாயில நான் வாழைப்பழத்தை உரிச்சு வச்சால உனக்கு?
நான் ஏதாவது கூடால வந்தேனா? இப்போ நான் கேட்குறேன், இந்த வாழைப்பழம் நோழைப்பழங்கிற பேச்செல்லாம் விடு.
அதான் சொல்றேன், சுமையில் விட்டு வாழைப்பழத்தை வச்சிருப்பேன்.
இந்த இதெல்லாம் பேசாத. நான் ஊடால ஏதாவது பேசுகிறேன்னா நீ ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் நீ லைவ் போட்டியில் நான் ஏதாவது வாயை திறந்தேனா வந்தேனா?
என்னை பத்தி எவ்வளவு பேசினா பேசுனேன், இனிமே மானம் கெட்டு போயிடுவான். அங்கே உட்காந்து உங்க அம்மா வீட்டுல போடும்போது மட்டும் அவளை வச்சுட்டு போட்டு பாடுறா. ஒருத்தன் வந்து கழுவி ஊத்துறோன்னா எப்படி அப்படியே கொந்தளிச்சா அப்படியே இழுச்சுக்கிட்டு கிடந்த. இங்க மட்டும் என்ன வயிற்றுக்கு என்னைய வச்சுக்கிட்டு நீ பேசுவ? அவன் கழுவி ஊத்துவா, நீ இழுச்சுக்கிட்டு என்கிட்டயே வாழ்விய என் சோறு தின்னுட்டு போய் அவன்கிட்டே போய் படு.
யார் சோறு? ஓன் சோறை நான் திங்கிறேனா?
ஆமா, நீ தான்டா ஏன் ஆக்கி வைக்காம என்ன அரிசி வாங்கி கொடுத்தா சோறு வருமாடா? வெக்கம் கட்டவனே, மானம் கட்ட மரியாதை கட்டவனே.
ஏன் அரிசி வாங்கி கொடுத்து எங்கே யார் வேணாலும் செஞ்சு கொடுப்பாங்களே, நீ செஞ்சு கொடுத்து தான் அப்படியே எனக்கு அப்படியே நெம்ப போகுதா?
போய் செஞ்சு தின்னு. ஒத்த போடு இருப்பாளே ஆக்கி போட்டு தின்னு. கடுப்ப கட்ட.
அதுக்கு தான் முந்தா நாள் அழுதியில உட்காந்து ஒப்பாரி வச்சியே.
அடச்சே, அழுது அழுத இன்னொரு வாட்டி சொன்னா வாயை கண்டிப்பா போட்டு கொடு நினைக்கிறேன்.
ஒப்பாரி வச்சியா வைக்கலையா?
எங்க அம்மாவுக்கு அழுதானா உனக்கு அழுதானா?
உங்கள் அம்மாவுக்காக நீ அழுது நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. நான்
நான் திருச்செந்தூர் போனப்ப நீ உங்க அம்மாவுக்கு அழுது நானும் பார்த்ததே இல்லை. உசுரோட இருக்கப்ப பார்க்கல. செத்து போனா கூட எங்க அம்மா எங்க அம்மான்னு அழுகுறானா இந்த ஊரு நம்பணுமா? போடா விட்டு.
இங்கே நீ முத வாயை குறை, மரியாதையாக பேசு, அவ்வளோதான் சொல்லுவேன்.
நீ மரியாதை எவனாவது
போடா வாடனா உங்கள் அம்மா எடுத்து மூஞ்சி முறைனா பேத்து விட்டுருவேன்.
நான் பேத்து விட்டுருவேன். என்னை எவனாவது தேவையில்லாம என்ன எதுக்கு
மரியாதை என்ன மயத்துக்கு நீ எதுக்கு போடா வாடாங்கிற? வாயை மூடுறியா இல்லையா? மற்ற நேரம் நீ 1000 பேசு. லைவ் ஓடிக்கிட்டு இருக்கும்போது போட என்ன புளுத்தி சுண்ணி இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கும் போது நீ ஏன் இதே 6 மணிக்கு அவ உட்காந்து ஏ கத்தாத போதும்.
வாயை மூடுனா மூடு, வாயை மூடு, வாயை மூடு. எச்சக்கலை சும்மா போட்டுக்கிட்டு வாயை மூடுறியா இல்லையா?
நீ ஒன்னும் ஓ எச்சக்கலை சம்பளம் கூட இல்ல. நீ என்கிட்ட கத்தக்கூடாதுன்ட்டு,
அமைதியாரு. இந்த போடா வாடாங்கிற பேச்செல்லாம் நிப்பாட்டு.
என்கிட்ட கத்தக்கூடாது. நீ சவுண்டு போறனா யாரும் கிடையாது.
நீ தனியா பேசு, தனியா பேசு.
நீ கத்தாதன்ட்டு, நீ கத்துனா இங்க யாரு கிடையாது பயப்படுறதுக்கு.
11 மணி ஆகுது, பக்கத்தில் ஹவுஸ் ஓனர் இருக்காங்க.
அத நீ பயப்படு. நான் எதுவும் பேசுறேன், நான் பேசாம தானே படுத்து கிடக்குறேன்.
அப்புறம் என்ன மயத்துக்கு சும்மா நானும் அப்ப இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், வம்பிழுத்துக்கிட்டே இருக்கேன்.
அப்ப கமாண்ட போட்டா என்ன? அவளை போட்டா மட்டும் அப்படியே நட்டுக்கிட்டு நிக்குது. இப்ப மட்டும் என்ன உனக்கு படுத்துக்கிச்சா?
அவ்வளவுதான், அவ கூடயா நான் போயிருக்கேன், அவ கூடயா இருக்கேன், அவ கூடயா இருக்கேன், எங்க தானே இருக்கேன்.
எவன் கூட இருக்க? ஏன் அவன் அந்த அடி போட்டு அப்புறம் இங்க உட்காந்து எதுக்கு பேசுற?
என்ன மயத்துக்கு நீ போடா வாடாங்கிற?
யார கமாண்ட போடுறவன நீ மரியாதையா பேசணும்.
லைவ்ல எதுக்கு அசிங்கப்படுத்துற? அதை அங்க நிப்பாட்டு, தேவையில்ல.
அவன் மூத்தத்தை குடிச்சா இங்க குடிச்சினா நான் தூக்கி போடுவேன்.
இந்த மூத்திரம் வாய மூடுறி, வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்க.
கத்துங்க
அப்புறம் என்ன புளுத்தி மகளே, வாயில வந்துடும் நல்லா.
போட மேல நொய்யி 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 நொய்யின்னு சைக்கோ பையன்.
அப்புறம் இந்த கமெண்ட் எதையுமே என்னால் படிக்கிற மாதிரியே இல்லையே. ஒரு பயமும் இல்லை. எதுக்கு நான் பாட்டுக்கு லைவாக போட்டிருக்கேன், முடிக்க போகிறேன். கத்த விடுறாங்க, நம்ம என்ன பண்ண சொல்கிறீங்க? விடு, தப்பா நினைக்காத. டேய் டேய் போடா போடா, உன்னைய பிளாக் போட்டேடா எச்சக்கலை நான் ஓடுறா. சும்மா கடுப்பை காட்டிக்கிட்டே இருக்கு, போங்கடா. இங்கே வாடா, நீ யார்றாவே வாடா. பூரா ஒளிஞ்சிருக்காங்க, பூரா பேர் வந்துட்டாங்க மொத்தமாக ஒன்று சேர்ந்தாப்புல. வாங்க. ஏற்கனவே என்னால் கத்த முடியலை, தொண்டை தண்ணியெல்லாம் போகுது, ஏன்டா போட்டு உயிரை வாங்குறீங்க? ஐயய்யய்ய, ஒரு லைவு போடுறதுக்குள்ளே இவ்வளோ பஞ்சாயத்தா? கத்தி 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 தொண்டையே போச்சு.
மாமாஜி சாரி, நான் கோவத்தில் அவங்கள அப்படி சொல்லிட்டேன். அவங்களும் வேலைக்கு கூப்பிடுறது தப்பு. யாரை வேலைக்கு கூப்பிட்ட? அவள் வாயை உட. ஐயய்யா, என் வாய் தொண்டை போயிருச்சுடா. நீங்கள் வேற உங்கள் கூட சேர்ந்து சேர்ந்து நான் இங்கிட்டு கத்தி இவ வாடா போடான்னு சொல்லி இது எதுக்கு தேவையா? ஒரு மரியாதை மட்டும் மரியாதை இல்லை. என் காசையே வாங்கி நானே எல்லாம் சம்பாரிச்சும் கொடுக்குறேன், லட்சக்கணக்கிலையும் கொடுக்குறேன், எல்லாத்தையும் வாங்கி. டேய் எங்கள் வாடா, டேய் ஜேவி கிளம்புடா முத. நீ ஏன்டா ஊடால ஊடால வர்ற மெண்டல் பையில வெளியே போடா எச்சக்கலை நாயே. காசையும் கொடுத்துட்டு என்னையவே வாடா போடா அவனே இவனே எவ்வளோ பேச்சு. சி, உண்மையிலேயே மானங்கெட்ட பொழப்பா தான் இருக்குது. நான் பேசாமல் மருந்தை குடிச்சிடலாமான்னு இருக்கேன். வெயிட் பண்ணுங்கள், ஏதாவது ஒன்று நடக்குங்க கண்டிப்பாக. லைவில் வச்சு சண்டை போட்டால் நல்லா இருக்காது. லைவை முடியட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன். சரியா? விடுங்க. பயப்படலை, எதுக்கு பயம்? இந்த பொழப்பு நான் சரி என் பிள்ளைகளுக்காகவும் பேரங்களுக்காகவும் தான் பார்க்குறேன் நான். சரி நம்ம கொஞ்ச நாளாவது இருக்கணுமேன்னு. இல்லைன்னா நான்லாம் இப்போ ஏதாவது ஒன்று இது பண்ணிடுவேன் நான் பாட்டுக்கு. கிளைமேக்ஸு சீனு சூப்பராக. எது சீனு? எதிரா கிளைமேக்ஸ் சீனு? சும்மா இருங்கடா, நான் லைவை கூட கட் பண்ணிடுறேன்டா. 10 மணி லைவு வர வர சண்டையில் தான் போகுது. தயவு செஞ்சு லைவே போடாத. இப்படி சண்டை போட்டால் கருமம் நல்லா இல்லை. கண்டிப்பாக அதுதான் எனக்கும் இப்போ வருத்தமாக இருக்குது. எதுக்கு தேவையில்லாமல் வந்து உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு தொண்டை தண்ணி போகுது. இவன் என்னமோ டாட்டா பிர்லா பூனா மாதிரியும் நான் என்னமோ பிச்சைக்கார பையன் மாதிரியும் போடா வாடா அவனே இவனே ஏகப்பட்ட பேச்சு. இது எதுக்கு தேவையா?
இல்லைன்னா மட்டும் உன்னை தேனாம எல்லாம் எவனும் கேட்டதே இல்லை. லைவ்ல வச்சுக்கிட்டே
வாத்தா புண்டை, அடுத்தவன் கேட்கறதுக்கு நீ கேட்கறதுக்கு வித்தியாசம் இல்லையாடி?
ஏன் அவ கேட்கலையா உன்னை தேனாமா என்ன வாட்டி?
ஏய் போடி.